ஐயப்பன் கோவிலில் 18 படிகள் வைக்கப்பட்டது ஏன்? அதில் எந்த தெய்வம் எந்த படிக்கட்டில் வாசம் செய்கிறது என்பது பற்றியும் இப்பொழுது காணலாம். சிவபெருமான் 96 தத்துவங்களை கடந்தவர். முருகப்பெருமான் 36 தத்துவங்களை கடந்தவர். தர்மசாஸ்தா ஐயப்பன் 18 தத்துவங்களை கடந்தவராக விளங்குகிறார். அதனால்தான் சபரிமலை கோவிலில் 18 படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் முதல் 5 படிகள் நமது புலன்களை குறிக்கின்றன. அடுத்து வரும் 8 படிகள் அஷ்டமா சித்திகளை அடையாளப்படுத்துகின்றன. மேலும் 14, 15, 16ஆம் படிகள் 3 குணங்களையும் பிரதிபலிக்கின்றன. 17ஆம் படி ஞானத்தை குறிக்கின்றது. 18ஆம் படி அஞ்ஞானத்தை குறிக்கின்றது. ஐயப்பன் கோவிலில் மொத்தம் 18 படிகள் உள்ளன. அதில் எந்த தெய்வம் எந்த படிக்கட்டில் வாசம் செய்கிறது என்பது பற்றி இப்பொழுது காணலாம். 1ஆம் திருப்படியில் சூரிய பகவான் வாசம் செய்கிறார். 2ஆம் திருப்படியில் பரமேஸ்வரன் வாசம் செய்கிறார். 3ஆம் திருப்படியில் சந்திர பகவான் வாசம் செய்கிறார். 4ஆம் திருப்படியில் ஆதிபராசக்தி வாசம் செய்கிறாள். 5ஆம் திருப்படியில் அங்காரக பகவான் வாசம் செய்கிறார். 6ஆம் திருப்படியில் முருகப்பெருமான் வாசம் செய்கிறார். 7ஆம் திருப்படியில் புத பகவான் வாசம் செய்கிறார். 8ஆம் திருப்படியில் நாராயணன் வாசம் செய்கிறார். 9ஆம் திருப்படியில் வியாழன், அதாவது குரு பகவான் வாசம் செய்கிறார். 10ஆம் திருப்படியில் பிரம்மன் வாசம் செய்கிறார். 11ஆம் திருப்படியில் சுக்கிர பகவான் வாசம் செய்கிறார். 12ஆம் திருப்படியில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறார். 13ஆம் திருப்படியில் சனி பகவான் வாசம் செய்கிறார். 14ஆம் திருப்படியில் யமதர்மராஜன் வாசம் செய்கிறார். 15ஆம் திருப்படியில் ராகு பகவான் வாசம் செய்கிறார். 16ஆம் திருப்படியில் சரஸ்வதி தேவி வாசம் செய்கிறார். 17ஆம் திருப்படியில் கேது பகவான் வாசம் செய்கிறார். 18ஆம் திருப்படியில் விநாயக பெருமான் வாசம் செய்கிறார். இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், ஒற்றைப்படை வரிசையில் நவகிரக தேவர்களும் இரட்டைப்படை வரிசையில் தெய்வ குடும்பமும் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு படியிலும் பீட பூஜையும் மூர்த்தி பூஜையும் நடத்துவர். எனவேதான் படிபூஜை சபரிமலையில் சிறந்த முறையில் செய்யப்படுகிறது. படிபூஜை நடைபெறும் தினத்தன்று 18 படிகளை பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரித்து அவற்றிற்கு கீழே 18 படி ஏறுமிடத்தில் பிரதான தந்திரி 18 வெள்ளி கலசங்களை வைத்து படிபூஜை செய்வார்.